கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கி இருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் பெரியவர். அவர் நம்முடைய எண்ணங்களுக்கும் நம்முடைய ஞானத்திற்கும் நம்முடைய கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்டவர். அவர் இந்த உலகத்தையே அண்ட சராசரங்களையே அவர்தான் படைத்திருக்கிறார். அப்படியானால் அவரை நாம் எப்படி இருப்பார், எப்படிப்பட்டவர் என்று நம்முடைய வார்த்தைகளிலாலே நாம் எப்படி விவரிக்க முடியும்? அப்படிப்பட்ட தேவன்தான் நம்முடைய தேவன். இந்த வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லுகிறார். இதை நாம் சற்று கற்பனை செய்து பார்த்தால், வானம் அவருடைய சிங்காசனமா, பூமி அவருக்கு பாதபடி. அப்படியானால் நம்முடைய தேவனை நாம் எப்படி இருப்பார் என்று எப்படி சொல்ல முடியும்? நமக்கு அதற்குரிய ஞானமோ நமக்கு அதற்குரிய எண்ணங்களோ உணர்வுகளோ நமக்கு கிடையாது. அவ்வளவு பெரிய தேவன் நம்முடைய எண்ணங்களுக்கும் நம்முடைய ஞானத்திற்கும் நம்முடைய கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து வானங்களை ஜானளவாய் பிரமாணித்து பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் யார்? தண்ணீர்களை நாம் அடைக்க அளக்க முடியுமா? ஆனால் நம்முடைய தேவன் அவருடைய கைப்பிடியாலே அழை அளக்கிறாராம். வானங்களை அவருடைய ஜான் அளவாய் அளக்கிறாராம். பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி அளக்கிறாராம். பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுக்கிறவராயிருக்கிறார். அப்படியானால் இந்த தேவனை நாம் எப்படிப்பட்டவர், எவ்வளவு வல்லமையுடையவர், எவ்வளவு பெரியவர் என்று நம்மாலே விவரிக்க முடியாது. அதற்குரிய ஞானமோ பலனோ நமக்கு கிடையாது. அவ்வளவு பெரிய தேவன்தான் நாம் ஆராதிக்கிற தேவன். அவர் சாதாரணமான தேவன் அல்ல. ஹல்லேலூயா. ஏதோ மனித ரூபமாக இந்த உலகத்தில் வந்துவிட்டார் என்று சொல்லி அவர் நம்மை போல இருப்பார் என்றோ நம்மை விட சற்று பெரியவராய் இருப்பார் என்றோ நாம் நினைத்து அவரை குறைந்த மதிப்பீடு நாம் செய்யக்கூடாது. இவ்வளவு பெரிய தேவன் நமக்கு இருக்க, நம்முடைய தேவனாயிருக்க, நம்மை நேசிக்கிறவராயிருக்க, நமக்காக ஜீவனை தந்தவராயிருக்க நாம் ஏன் பயப்பட வேண்டும்? எந்த சூழ்நிலைகளை பார்த்தும், எந்த நபர்களை பார்த்தும், எதை பார்த்தும் நாம் பயப்பட தேவையில்லை. நம்முடைய தேவனை மாத்திரம் நம் பட்சத்தில் வைத்திருந்தால் போதும். நிச்சயமாகவே தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பன், ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவன் எவ்வளவு பெரியவர் என்றும், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்றும் எங்களோடு சொல்லியிருக்கீங்கப்பா. இப்படிப்பட்ட பெரிய தேவன் எங்கள் தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.